ഡിഫറൻറ്റ് ഡിഫറൻറ്റ് ഓഡിയൻസ് കൊണ്ടുപോയി சடன் டிரான்ஸ்ஃபார்மேஷன் மாதிரி இல்லை இப்போ கே பாலச்சந்திர சார்ல இருந்தா ஆரம்பிச்சு பாரதியா சார் வச்சு அவங்களாம் பண்ணிட்டாங்க ரெஜெண்ட் அந்த நிறைய பேரலல் சினிமான்றது எப்பவுமே இருக்கு மிஷ்கின் சார் இருக்கும் ராம் சார் நிறைய பேர் பேரல் சினிமா பண்ணிட்டே தான் இருக்காங்க கமர்ஷியல் அது எப்பவுமே இருக்கு அது பிக்ச் சொல்றது அது இருக்கு பட் இந்த மாதிரி கண்டென்ட் ஒரிய்க்கும் அதை கரெக்டாக போய் அந்த ஹார்ட் டச் பண்ணுற மாதிரி அந்த எமோஷனல் கனெக்ட் தான் வேணும் நம்ம என்ன பட்ஜெட்டோ அது என்னவோ அது பீப்பிள் வந்து பட்ஜெட் பார்த்து வர மாட்டாங்க அது எமோஷனல் கனெக்ட் ஆச்சுன்னா அந்த பிலிம் வந்து அது அவங்க வந்து ஆதரவு கொடுப்பாங்க ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நம்ம தான் படம் பண்றோம் இல்லைன்னா ஓன்லி பிக்ஸ் ஸ்டார்ஸ் படம் தான் நடக்கும் நம்ம மிடில் சின்ன படம் தான் நடக்கவே நடக்காது இல்லையா அதுக்கு எப்பயுமே தமிழ் ஆடியன்ஸ் வந்து அந்த மாதிரி கிடையாது பட் எங்கள் ஊர்ல உங்க படம் அதிகமாக ஏன் ஓடுதுன்னா அவங்களுக்கு பிடிக்குது அந்த ரியலிஸ்டிக்காக இருக்கு இல்லையா ரொம்ப ரியலிஸ்டிக் டேக் வந்து பிடிச்சிருக்கு அந்த டேஸ்ட் எப்பயுமே இருக்கு அது இல்லைன்னு நாங்கள் இதுவும் பார்ப்போம் அதுவும் பார்ப்போம் அடுத்த நாளே வந்து நாங்கள் மிகப்பெரிய கமர்ஷியல் ஃபிலிமும் நாங்கள் பார்ப்போம் இதுவும் பார்ப்போம் ஸோ அந்த டேஸ்ட் மாறாது அது கரெக்டாக வர்ற பட்சத்தில் அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அது கரெக்டான ஒரு வீட்டில் வரும்போது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி மஞ்சள் நம்ம ஊரில் எவ்வளோ தமிழில் இங்கே விட அங்க கிட்டன்னுதான் நான் கேள்விப்பட்டேன் அது நீங்கள்தான் சொன்னாங்க சோ அந்த மாதிரி தானா அது ஆடியன்ஸ் வந்து எப்போ அந்த மாதிரி பிச்ச அப்படி பாக்குறندாரு அவங்க எமோஷனலா அவங்க கனெக்ட் ஆனானா அது லோ சின்ன படம் அப்படி இருந்தாலும் அது வந்து ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க அந்த நினைக்கே தான் நம்மலாம் 얘기க்கிட்டு இருக்கோம் ரீசன்டா நமக்கு இந்த படம் எவ்வளவு நல்லா இந்த படம் நல்லா பண்ண இருந்து இந்த படம் तो कोपेस्ट फाइट अगेन हम्म कैन आई पे टू ऑल द फिल्म ऑन स्क्रीन पे बन रहा है ऑफ स्क्रीन पे बन रहा है ऑफ कोर्स यू डोंट हैव इट्स अ वेरी जॉली पर्सन एंड अपीयर एलार्ड ग्रीन थैंक यू सिमिलर फिल्म इन डायरेक्टर सड इज अ वेरी जॉली पर्सन आद्या एज यूजुअल वी हैव ऑलरेडी वर्कड टुगेदर शी इज आल्सो हैप्पी सोल बिल्कुल करती है आद्या आट सो എങ്ങനെ മലയാളത്തിലെ സിനിമകൾ ക്രിയേറ്റീവ് ആയിട്ടാണെങ്കിൽ കണ്ടുപോകുന്നത് ും രണ്ട് എനിക്ക് ഫീൽ ചെയ്തിട്ട് പിന്നെ ഇതില് പറയാലും നമ്മൾ എടുത്ത് ബിഹേവ് ചെയ്യും കുറച്ചും കൂടെ എന്താ പറയാ വൈഡ് മാർക്കറ്റ് ആണ് അങ്ങനെ അല്ലാതെ വേണം അല്ലെങ്കിൽ വലിയ ഡിഫറൻസ് ഒന്നും എനിക്ക് ഫീൽ ചെയ്തിട്ടില്ല പിന്നെ Okay.